காலையில ஒன்பது மணி சர்வே எடுக்க போனாங்க சார். என் பசங்க எல்லாமே நாலு பேர்கிட்ட போயிருக்காங்க. ஆனா அந்த கட்சிக்காரங்க, எதிர் கட்சிக்காரங்க வந்து எழுபது பேர்கிட்ட இருப்பாங்க. அவங்க ஜூஸ் குடிச்ச இந்த நேரத்துல வந்து அவங்கள போட்டு எல்லாரும் சேர்ந்து அடிச்சிருக்கிறாங்க. நாலு மாசம் எங்க பொண்ணு மாசமா இருக்கிறா, அவளும் போட்டு அடிச்சிருக்கிறாங்க குழந்தைய போட்டு. அவ இப்ப வழியில துடிச்சுன்னு இருக்கிறாங்க, ஆஸ்பத்திரி ஸ்கேன் போட சொல்லி. அவளுக்கு எதனா ஒண்ணு ஆச்சுன்னா அந்த எதிர்கட்சிக்காரங்க எங்களுக்கு பதில் சொல்லி அவனை முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியா. எனக்கு அந்த கட்சி பேர் கூட தெரியாது. என் பிள்ளைங்க தான் அந்த கட்சியில போறாங்க. ஆரம்பத்துல இருந்து சரி போட்டு அந்த வேலைக்கு போறாங்களேன்னு தான் நான் கவனம் இருந்தேன். இப்ப அடிக்கிற அளவுக்கு வந்துடுறாங்க அந்த கட்சிக்காரங்க. நாங்க சும்மா விட மாட்டோம் அதை. இதுக்கு மீண்டும் மீண்டும் நாங்க பிரச்சனை பண்ணுவோம். என் குழந்தை நல்லா வெளியே வர வரலாம். ஏன் சார் போலீஸ்காரங்க தானே பாதுகாப்பு கொடுக்குறோம், பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்றாங்கல்ல, ஏன் பெண்கள் பாதுகாப்பு கொடுக்க மாட்டேன்றீங்க? இந்த கட்சி வந்தா கொடுக்க மாட்டீங்களா? அடிப்பீங்களா போட்டு? உங்க வீட்டுல யாராச்சும் மாசமா இருந்தா திருப்பி நாங்க வந்து அடிக்கிட்டோமா? அதே கட்சிக்காரங்க வந்து சும்மா இருப்பீங்களா? பெரிய பிரச்சனை பண்ண மாட்டீங்களா? இதெல்லாம் ஒரு நல்லதா? கட்சிக்காக வந்து அடிப்பீங்களா? அவங்களோட இஷ்டம், பிள்ளைங்களோட இஷ்டம். இந்த கட்சிக்கு போனா அந்த கட்சி போன விஜயனே எங்களுக்கு வரணும், அதனால நம்பி நாங்க போனோம், புரியுதுங்களா? அதனால இந்த கட்சிக்கு நீங்க போயிட்டீங்க, கடை போடக்கூடாது, கடை போட நாங்க பிரச்சனை பண்ணுங்கன்றீங்க. நாங்க அன்னாட காட்சி, நாங்க உக்காந்து அந்த கால் நல்லா சம்பாதிச்சாதான் நாங்க வீட்டுல சாப்பிட முடியும். அந்த கடையை நீங்க போடக்கூடாது, நாங்க எடுத்து தூக்கி போடுவோம்னு சொல்லி மிரட்டுறீங்க. போலீஸ்காரங்க இதுல கூட ஒண்ணுதான், போலீஸ்காரங்க சேர்ந்து செய்யறாங்க, கண்ணை கட்டி விடுறாங்க அடிக்க சொல்லி. எழுபது பேருக்கிட்ட வந்து நாலு பேரை போட்டு அடிப்பாங்களா? இந்த கட்சியில நாங்க போய் முழுக்க முழுக்க நாங்க உழைப்போம், இருப்போம். எங்க அண்ணன் Vijay அண்ணன் வரணும், அப்ப இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். இந்த நாடு அப்பதான் உருப்படும், நல்லா இருக்கும். எங்களுக்கு எதிர் கட்சிக்காரங்களே கடையில போட விட மாட்டாங்களா? திமுக காரங்க, திமுக காரங்க.
திமுக காரங்க வட்ட செயலாளர். என் பேர் தீபப்பிரியா, தீபான்னு சொல்லுவாங்க. அப்புறம் நான் எங்க வீட்டுக்கார பேர் வந்து தங்கப்பாண்டியன். என்னை வந்து அடிச்சது வந்து வட்ட செயலாளர், அவர் பேரு வட் இது கவியரசு அடிச்சது. கவியரசால தான் எங்களுக்கு வந்தது அந்த பிரச்சனையே. அங்க வந்து கவியரசு தான் நின்று எங்க வீட்டுக்காரையே அடிச்சது. எல்லாமே பண்ணது எல்லாமே கவியரசு, வட்ட செயலாளர், அறுபதாவது வட்டம் அவரு. சர்வே எடுக்க போனோம். ம் இல்ல சர்வே சர்வே எடுக்க போனோம். சர்வே எடுக்க போகும்போது அந்த துண்டு போட்டு இருந்தேன், தவெக துண்டை போட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு இன்னும் இதாயிடுச்சு. நான் எங்கிட்ட அவங்க சண்டைக்கு வரணும்னு தான் வந்தாங்களே. நாங்க உட்காந்து அப்பதான் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கும் போதே ஏன் சர்வே எடுக்கிற, அந்த புக்கை வலிச்சாங்க. நான் அப்ப சொன்னேன், அந்த வலிக்காதீங்க அந்த புக்கை, நான் சர்வே எடுக்க வந்திருக்கேன், இங்கெல்லாம் நீ வரக்கூடாது, நீ ஏன் இங்க அறுபதாவது வட்டத்துக்கு வருவேன், நீ யாருன்னாரு. நான் அறுபதாவது வட்டம் இங்கதான் நீ நான் இருக்கேன், இங்கதான் பிறந்தேன், இங்கதான் வளர்ந்தேன், நான் இங்கதான் எடுப்பேன் அப்படின்னு நான் சொன்னேன். இல்ல நீங்க எல்லாம் எடுக்கக்கூடாது, எல்லாமே இங்கதான் வாங்கி தின்றீங்க, அங்க போய் எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாரு. நாங்க என்ன வாங்கி தின்றோம் அப்படின்னு நான் கேட்டேன் அவரை. அப்பதான் அடிக்க ஆரம்பிச்சாங்க. அங்க ஒரு எழுபது பேர் வந்திருப்பாங்க.
கவியரசு அவரு தான் ஃபர்ஸ்ட் அடிச்ச ஆளே, அவரு தான் ஆரம்பிச்சாரு. நாங்க ஒரு வார்த்தை கூட இன்னும் எதுவுமே பேசவே இல்லை. எங்க கிட்ட ஃபுட்டேஜ் இருக்கு, அதை பாத்துக்கோங்க. எங்க வீட்டுக்காரர் இப்ப சீரியஸா படுத்துட்டு இருக்காரு. இதுல வேற பிரெக்னென்ட் லேடிய கூட அடிச்சாங்க. எங்களை வந்து போலீஸ் கூட ஆனது அடிக்கிறதுக்கு இழுத்துட்டு போய் அவங்க கிட்ட விடுறாங்க. அவளை இழுத்துட்டு போய் ஒரு பொண்ணு தானே அப்படின்னு கூட பாக்கல, போலீஸே எங்களை அடிச்சாங்க. நீ வரக்கூடாது, ரோட்ல நிக்கிறதுக்கு போலீஸ்கார் கேட்டாரு. போலீஸ்கார் கூட என்ன சொன்னாரு, நிக்க கூடாதீங்க. ஏன் நிக்க கூடாதுன்னு கேட்கும் போதே சொல்லிட்டாரு, நீ எல்லாம் நிக்கவே கூடாது. அவரும் DMK ஏத்த மாதிரி அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு.